வாரந்தோறும் ஒவ்வொரு முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு குடிநீர் நாள் கூட்டம் நடந்துட்டு இருக்கு. salem மாவட்டத்தின் பல பகுதியிலிருந்து நகரங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்க குடிநீர் நாள் மனு கொடுக்குறாங்க. எந்த நடவடிக்கையும் இல்லாம இது ஒரு சம்பிரதாய கூட்டமா நடந்துட்டு இருக்கு. நாள்தோறும் மக்கள் வந்து கால் கடுத்து பஸ்ல பயணம் பண்ணி நீண்ட நேரம் வந்து இங்க கொடுக்குறாங்க. திங்கட்கிழமை நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனுக்கள் வருது. மக்கள் நடவடிக்கை இல்லாம ரொம்ப மன அழுத்தத்துல இருக்காங்க. ஒவ்வொரு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஒன்னும் குறை கேட்கும் நாள் கூட்டமா தான் இருக்குது, குறை தீர்க்கும் நாள் கூட்டமா இல்ல. இப்ப நான் வந்திருக்கிறது சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பாலம், ஒரு போக்குவரத்து நெரிசலா இருக்கு. இது வரைக்கும் பல மனுக்கள் கொடுத்திருக்கோம், எந்த நடவடிக்கை இல்லாம அது ஒரு நீண்ட நாள் ஒரு மக்களோட பிரச்சனையா தான் இருக்கு. கடும் போக்குவரத்து நெரிசல், அந்த பாலம் கட்டினது ப்ராஜெக்ட் தப்புன்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கேன். குறை தீர்க்கும் நாள் கூட்டம் குறை கேட்கும் நாள் கூட்டமாக சம்பிரதாய கூட்டமாக நடந்துட்டு இருக்கிறது. அது மக்களோட குறை தீர்க்கும் நாள் கூட்டமா இருக்கும்னு கேட்டுக்கிறதுக்காக எந்த மனு கொடுத்தாலும் அவங்க வாங்கி சீட்டுக்கடையில போட்டுக்கிறாங்க. அது வந்து ஒரு சம்பளம் இதா தான் இருக்கு தவிர காத்துல பறக்க விடுறதா இருக்கு. மக்களோட மனுக்கள் குறைகள் வந்து காத்துல பறக்க விடுற பட்டங்களா தான் இருக்கின்ற சிம்பாலிக்கா காட்டதான் நான் இன்னைக்கு பட்டத்துல என்னோட மனுவை பட்டத்தை எழுதிட்டு வந்திருக்கேன்.